கோட்டூர் அருகே எட்டு புள்ளி எட்டு ஐந்து பூஜ்ஜியம் மெட்ரிக் டன் போலி உரம் கண்டுபிடிக்கப்பட்டு வேளாண் துறை அதிகாரிகள் கடைக்கு சீல் வைத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகா கோமலப்பேட்டையில் கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் உரக்கடையில் பிரபல நிறுவனத்தின் பெயரில் போலியாக டிஏபி உரம் விற்பனை செய்யப்படுவதாக திருவாரூர் மாவட்ட வேளாண்மைத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி திருவாரூர் மாவட்ட வேளாண்மைத்துறை அதிகாரிகள் திருவாரூர் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குநர் தலைமையில் ஆய்வு செய்த பொழுது பிரபல உர நிறுவனத்தின் பெயரில் நூற்று எழுபது மூட்டை, அதாவது சுமார் எட்டு டன்னுக்கு மேல் ஏடிபி உரம் போலி இருப்பதை திருவாரூர் மாவட்ட வேளாண்மைத்துறை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து கண்டறிந்தார்கள். அதன் பிறகு அதன் மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளார்கள். மேலும் பரிசோதனை முடிவு வரும் வரை உரக்கடை விவசாயிகளுக்கு உரம் உள்ளிட்ட பொருட்கள் விற்பதற்கு தடை விதித்து சீல் வைத்துள்ளார்கள். மேலும் இது போலி உரம் என்பது கண்டறியப்பட்டால் கடை உரிமையாளர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கடைக்கு நிரந்தரமாக சீல் வைக்கப்படும் எனவும் திருவாரூர் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குநர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.